மனசாட்சி இருக்கா? பூரா உட்கார்ந்து பூராமே கமிட்டி தான். இப்ப நான் வருவேன். இப்ப கமிட்டியில யாராச்சும் இருந்தீங்கன்னா வச்சுங்க,
இந்த லைட் ஆமா 4 போட்டு எத்தனை லைட்டா லைட்டா அப்படி தெரியும்.
தள்ளி உட்காருங்களா? கட்டுல அவருங்க.
ஆமா ஆமா சரவணாமா லைட்டா மட்டும் லைட்டா அப்படி திருப்பிடுங்க.
பார்த்து திரும்புங்கண்ணே.
அந்த அங்க இருக்கு, இந்த இங்க ஒண்ணு இருக்கு.
ஆ ஆ அப்படி திரும்புங்க. என்ன? ஆ போதும் போதும்.
ஏ ரொம்ப ரொம்ப போகுது.
ஆ போதும் போதும்.
கட்டிய மறைக்காத, ரொம்ப இழுக்காத. எங்களுக்கு ஃபர்ஸ்ட்
அவ்வளோதான் 4 ரவுண்ட்.
இந்த ரைட்டை போட சொல்லுங்க.
அது ஆமா 3 நம்பர்.
என்ன பாடு? அம்மால அம்மால நீ நிக்கிறியா? அப்புறம் நிப்பாட்டவா? நீ உன்னையாலே நிக்க முடியல, நீ எப்படி லைன் நம்பர் பாப்ப சொல்லு?
உள்ள வாங்கி வைப்பா, உள்ள வாங்கி வை.
ஏய் இருட்டா இருக்கு.
சுவனில் அம்மா தான் போகணும், அவரோட இல்லை.
அடுத்த ரவுண்ட் போவோம். கள்ளம்பட்டி ராம டப்புன்னு முடிச்சுட்டு ராமேஷ் சொல்லிட்டு அடுத்த ரவுண்ட் போகணும். ராமேஷ் ராமனே
மூன்றாவது சுற்றின் இரண்டாவது ஆட்டமாக கல்லம்பட்டி குறிச்சிப்பட்டி ரெடியா இருந்துங்கன்னா இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னே வந்துருங்க. கல்லம்பட்டி குறிச்சிப்பட்டி. மூன்றாவது சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக சிஎன்ஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப் கபடி குழு Kumarapatti Ilamanayaman Arittapatti. Ilamanayaman Arittapatti, CNR sports club Kumarapatti. நீங்கள் தயாரா இருங்க. நான்காவது ரவுண்டாக விளையாட வேண்டிய அணி தமராக்கி வளையப்பட்டி ரெடியா இருந்துங்கண்ணே.
டேய் எப்படி பிரசவத்தை தொடைய தட்டிட்டு போட்டா அப்படின்னு அப்படியே அமைதியா போறான். நம்மள மாதிரி யாரோ சொன்னேன். டேய்
ரோசமான
மாதிரி அவன் தான் டைமிங்.
3 தேவையில்லாம.
ரோசம் விளாண்டாங்க பருப்பு அத்துட்டா அடி அவன் ஒரே
அவன் எங்க
ஏய்
பாரு அவன் எங்க ஆடினேன்.
சரிப்பா சொல்றேப்பா, என்னப்பா சொல்ல? அரிட்டா நீ வெயிட்டிங் சொல்லவா? சரிப்பா.
பிரேக்லா புகழ் மணி எங்க இருந்தாலும் கமிட்டி மணி.
அண்ணா ஒரு ஆள் பேசுங்க. புதுப்பட்டி ஏன்னா மொத்தமா போறீங்க, என்ன
அண்ணே அம்பேர் ஊதுவாங்கண்ணே, நீங்க ஏன் ஆர்கியூமெண்ட் பண்றீங்க?
எல்லாரும் போறீங்க.
அம்பேருக்கு அப்புறம் என்ன?
2 பாயிண்ட் புதுப்பட்டி.
நாங்க எதுக்குண்ணே அப்புறம் அம்பேரை கூட்டி வந்து பாட்டுறோம்? நாங்களே ஊதிட மாட்டோமா? நாங்க தப்பா வந்து அவ்வளவு
தெற்கு தெரு 1 வெற்றி புள்ளி, புதுப்பட்டி 2 வெற்றி புள்ளி. அண்ணா புதுப்பட்டி கேப்டன் மட்டும் கேளுங்க, மொத்தமா போகாதீங்க. தெற்கு தெரு தேர்ட் ரைட், தேர்ட் ரைட்.
இல்ல இல்ல இதுக்கு பூரா ஊருக்கார மட்டும்
சரி.
நவீன் இதில் போக முடியாது, டேபிள் கொஞ்சம் தள்ளி விட்டு
ஏய் சமைச்ச பாத்திரம்லாம் கரெக்டாக எடுத்து வச்சிட்டீங்களா?
பாத்திரம் கரண்டி வந்து கரண்டி வரணும் குளிப்பி கரண்டி அம்மா கரண்டி
<laughs> புதுப்பட்டி 3 வெற்றி புள்ளிகள், தெற்கு தெரு 1 வெற்றி புள்ளிகள்.
ஏய் புதுப்பட்டி லைவ் கரெக்டாக கொடுத்தான்னு பாரு. ஏய் அங்கிட்டு அங்கிட்டு போக்கஸ் கம்மியா என்ன எனக்கு இருக்கா தெரியுது.
ஹைட்டு
ம்
ஹைட்டு கொஞ்சம் பவர் ஏற்றி விடணும்.
இப்படி நீ மாத்தி
சப்ஜெக்ட் யாராச்சும் உட்காந்து.
புதுப்பட்டி 3 வெற்றி புள்ளிகள், தெற்கு தெரு 1 வெற்றி புள்ளிகள். சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்.
இருக்கா லைட்டு எடுத்தாந்தீங்களா? அண்ணே ஃபோக்கஸ் எடுத்து கொண்டாந்துருக்கீங்களா?
ஏய் வாங்க.
எஸ்டிஆர் கடிக்கடா போனு.
ஏய் சேர் போகணும்.
Time out Pudupatti.
அது நம்ம எல்லாரும் இருக்கு.
First half first time Pudupatti.
அதையும் போட்டு விடுங்க சும்மா. அதான் நம்ம லைட்டு
அது எரியாது சும்மா கட்டினா.
தண்ணி தண்ணி வந்து விடுறா பிராசு. பாப்பா பாப்பா குடு. அங்கடா
மணிகிட்ட வாங்கி அவர்
ஆமாடா காமேசுங்க.
Third raid புதுப்பட்டிக்கு third raid.
Focus light கேளு. முருகன் போன்றா ஃபோக்கஸ்.
மிஸ்டர் தம்பி கீழே பாருப்பா.
இப்படி ஆகி லைட்டு நம்மளும் பார்க்கல.
நேற்றே பார்த்துருந்தேன்.
டைம் அவுட் தெற்கு தெரு.
Pudupatti 4 வெற்றி புள்ளிகள், தெற்கு தெரு 1 வெற்றி புள்ளிகள். டைம் அவுட் தெற்கு தெரு.
தேர்ட் ரைடு தெற்கு தெரு அணிக்கு தேர்ட் ரைடு.
புதுப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள், தெற்கு தெரு 1 வெற்றி புள்ளிகள். சூப்பர் டக்கல் 2 பாயிண்ட் தெற்கு தெரு. புதுப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள், தெற்கு தெரு 3 வெற்றி புள்ளிகள்.
வாங்கிட்டியா? மூணு மூணு எடுத்துருவாங்க. அண்ணா எத்தனை வேணும்?
ரெண்டு வந்தா மாட்டிடுவீங்களா? போக்கஸ் லைட்டு ரெண்டு ரெண்டு
மூணு மூணு மாட்டிருவீங்களாண்ணே? சரி, மூணு மூணு வேணுமாம்டா.
ஏய் ரெண்டு கொண்டாட சொல்றா.
ஏய் நம்ம தான்டா போய் எடுக்கணும். நீ போடா, நான் சொல்லிக்கிறேன். போடா.
போகும்டா அப்புறம் அதுக்கு
இந்த இடத்துல இருட்டா தெரியுது.
வாமா நம்ம
ஃபோக்கஸ் தான்டா கேட்க முடியல.
இதை பார்த்துட்டு வரோம்.
டேய் போங்கடா, அச்சோடா அவன் போறோம்டாடா. அப்ப அவனும் உட்கார போறான்டா.
ஸ்ப்ரே எடுத்து கொடுங்க.
தேர்ட் ரைடு தெற்கு தெரு third raid. Third raid Pudupatti third raid.
Pudupatti 6 வெற்றி புள்ளிகள், தெற்கு தெரு 4 வெற்றி புள்ளிகள்.
என்ன கேட்டா அப்புறம் அவரு
3 மணி. ஏய் 3 மணி.
நேரே ஸ்ப்ரே வைங்க, நம்ம கையில் வைங்கடா.
நீ சேரோட தள்ளி போடா.
ஒருத்தர் கேட்டு போயிருக்கேன். ஸ்ப்ரே தூக்கி போடா.
ஏய் மாப்பிள்ள, நான் கேமரா மேன மாதிரி இருக்கேன், சும்மா இரு. ஏய், நான் வருங்கால போட்டோகிராஃபர் ஆக போறேன், சும்மா இருடா.
ஏய், நீ பேச லைவ் வரும்டா.
இந்தா சொல்லும்னே.
இருக்கா?
கையில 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 கையில. First of side.
first of ஆயிடுச்சு. புதுப்பட்டி 7 வெற்றி புள்ளிகளையும் தெற்கு தெரு 4 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அண்ணே அடுத்த ரவுண்டு கல்லம்பட்டி குறிச்சிப்பட்டி வந்துருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சுன்னு வந்துருங்க. கல்லம்பட்டி குறிச்சிப்பட்டி.
ஏய் போடா.
எங்களின் முன்னாள் கபடி பிளேயர் மாமா ஸ்டீல் முருகன் அவர்களை எங்களின் கபடி குழு சார்பாக வருக வருகன்னு வரவேற்கிறோம். முருகன் அவர்களை முன்னாள் பிளேயர் மின்னாள் பிளேயருமான முருகன். தம்பி லைன் நம்பர் போனஸை போட்டுடுவோம்ப்பா.
எல்லாருமே போனஸ் போட்டு விட்டேன், கையில போட்டு விட்டேன். ரெண்டு சைடுமே போட்டுருவோம்ப்பா. மாலு இசா
வா.
பிரைட்னஸ் வச்சுருங்க.
பிளேயரை கையில வைங்க, பிளேயரை கையில வைங்க. சிறப்பான டிஃபென்ஸ்.
தூக்கி விட, தூக்கி விட, பிளேயரை தூக்கி விடணும்.
அபிஷேகம் ஸ்ப்ரே ப்ரோ.
டேய் காயம் நினைக்கிறா. டேய் தண்ணி வேணுமா ஸ்ப்ரே வேணுமா? எழுது கூறு வட்ட வேணுமா கண்டிப்பா.
ஸ்ப்ரே அடிக்கலாமாடா?
பஞ்சு
டேமேஜ்.
டேய் மச்சான் என்ன
பேசுறதுக்கு அடிக்க முடியாதியா?
புதுப்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் தெற்கு தெரு 4 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பழனி என்னன்னு முருகன் பெரிய சீத்தா கட்டு மாதிரி உள்ள நிப்பீங்க. போங்க வெளியே, ஒரு நொட வைத்தியரு ரெண்டு வர்றீங்க அங்கிட்டு.
புதுப்பட்டி 11 வெற்றி புள்ளிகளும் தெற்கு தெரு 4 வெற்றி புள்ளிகளும்.
அண்ணா அடுத்த யாரு அண்ணே? கல்லம்பட்டி குறிச்சிப்பட்டி. இந்த ரவுண்ட் முடிஞ்சோன்னு வந்துருங்க. கல்லம்பட்டி குறிச்சிப்பட்டி. அண்ணே அண்ணே கையில வேணே. அண்ணே வெளியே நிற்கிறாள், அமைதியா இருங்க. கிளப்பி விட்டு போயிடாங்க.
தூக்கி விடு, தூக்கி வந்தேன், தூக்கி வந்தேன்.
சரிண்ணே சரிண்ணே போனே போனேன். பிளேயரை பிடிச்சி கையில் வைங்கண்ணே. சரிண்ணே சரிண்ணே போனேன். ரெண்டு பேரும் பிளேயர் தான், கையில் வைங்கண்ணே. கையில் வச்சா ரெண்டு நல்ல டீம் இப்படி பண்ணலாமா? ஏ ஆயா விசில் விசில் அடிச்சுக்கிட்டு. அண்ணே சும்மா இருண்ணே.
டேய் நீ மைக்கில் கத்தல.
லைட்டிங் இல்ல. நான் எவ்வளவோ யோசனை.
இல்லடா ஓயாம சொல்ல சொல்ல.
இப்போ விசில் அடிச்சாங்க
என்ன
Only 3 4 4 corner
Pudupatti
மைக்கில் ஓகேவா? ஆ ஆ
இப்பதான் இதே ஆரம்பமே.
சரி ஓகே. அவன் என்ன கரெக்டாக கேமரா தெரியும், நமக்கு தெரியலல.
ஆ ஆ நல்லா ரொம்ப
ஆ
சரிண்ணே ஏங்கிட்டு வர சொல்லு.
அண்ணே எங்கிட்ட வாங்கண்ணே, சப்ஸ்டியூட்
கோச் வாங்கிட்டு வாங்கண்ணே. அண்ணே தெற்கு டீம் உங்ககிட்ட வாங்கண்ணே.
வாங்கண்ணே வாங்கண்ணே. அவுட் பிளேயர் நினைச்சிடாம.
புள்ள போய் உட்காந்துக்கோங்கண்ணே. நீங்க வரல உட்காந்துக்கோங்கண்ணே. ஓகே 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 ஓகே. நடத்துறேன்.
புரியலையே. அது
அண்ணே ரெண்டு பேரும் போனஸ் போட்டு விடுங்க. புதுப்பட்டி 12, தெற்கு தெரு 4.
தேர்ட் ரைட் புதுக்கோட்டைக்கு தேர்ட் ரைடு. கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். இரு அணியினருக்கும் கடைசி 5 நிமிடம். புதுப்பட்டி 13, தெற்கு தெரு 4.
இதுல நல்லா தெரியுதுடா பாண்டி.
கையில விடு, கையில விடு, தூக்கி விடு, தூக்கி விடு, தூக்கி விடு. வைனா வைனா வைனா. Time out Pudupatti.
Pudupatti அணி டைம் அவுட். புதுப்பட்டி 14 புள்ளிகளும் தெற்கு தெரு 5 புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தெற்கு தெரு 5, புதுப்பட்டி 14. தெற்கு தெரு 5, புதுப்பட்டி 14.
அண்ணா அண்ணா ஆர்கியூ பண்ணாங்க அண்ணா புதுப்பட்டி.
அம்பேர் சொல்றத கேளுங்கண்ணே.
அண்ணா புதுப்பட்டி அம்பேர் சொல்றதை கேளுங்க.
ஆர்கியூமெண்ட் பண்ணாம அம்பேர் சொல்றத கேளுங்க.
அண்ணா அண்ணா புதுப்பட்டி அம்பேர் சொல்றதை கேளுங்க.
அண்ணே பக்கத்துல புதுப்பட்டி
என்ன எல்லாத்துக்கும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க?
போங்கண்ணே, அம்பேர் பாக்குறாங்கல்ல.
புதுப்பட்டி 16, தெற்கு தெரு 5.
தெற்கு தெரு 5. அண்ணே தெற்கு தெற்கு டைம் அவுட் ஓவர்ண்ணே. 2 டைம் அவுட் முடிஞ்சுண்ணே. தெற்கு தெரு கேப்டன் டைம் அவுட் ஓவர். தெற்கு தெரு 5, புதுப்பட்டி 16.
அண்ணா குறிச்சிப்பட்டி கள்ளப்பட்டி மேட்ச் முடியும் போது நீ உடனே உள்ள வந்துடலாம்.
நடுவர் அவர்களுக்கு
கடைசி 3 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
அது நோட்டு தேவையில்ல.
2 வாங்கிட்டு ரெண்டு தான் சொல்லடா. ஏன்டா நீ
புதுப்பட்டி 18, தெற்கு தெரு 5.
Win by Pudupatti. அண்ணே, தெற்கு தெரு டீம் கேப்டன் வந்துருங்கண்ணே.
சிறப்பாக விளையாண்ட தெற்கு தெரு அணியினருக்கு எங்களின் கமிட்டி சார்பாக கட்டில் வழங்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய தெற்கு தெரு டீம் கேப்டனுக்கு சிறப்பு பரிசாக கட்டில் வழங்கப்படுகிறது.